அதனுடைய பெயர்நிலையாக எதை எடுத்து வரும் என்று, மரம் சாப்பிட்டது என்று சொல்ல முடியாது. உயிருள்ள பொருள் ஏதாவது ஒன்றுதான் சாப்பிடு என்கிற வினையை அதனுடைய அதனுடைய பெயர்நிலையாக எடுத்து வர முடியும். ஒரு வினை, ஒரு பெயர் தனக்கு பெயரடையாக எது வர வேண்டும், ஒரு வினை வினையடாக எது வர வேண்டும், வினை அதற்குரிய பெயர்நிலையாக எது வர வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடியது. இது பெயர்நிலை அமைப்புகளை காட்டிலும் அடுத்து வருவது பார்த்தீங்கன்னா நிகழ்வமைப்பு என்று சொல்லக்கூடியது. அதுக்கடுத்து பண்பமைப்பு என்று சொல்லக்கூடியது. ஒரு சொல்லினுடைய பொருள் என்பது பல்வேறு பண்பு கூறுகளால் நிரப்பப்பட்டிருக்கிறது. வெறுமனே நம் கண்ணுக்கு தெரிவது எல்லாம் ஒரு சொல், அதனுடைய பொருள் மட்டுமே தான். அது பல்வேறு பண்பு கூறுகளுக்கு உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அஞ்சல் என்கிற சொல், நூல் என்கிற சொல். நூல் என்பது புத்தகம் என்பதை குறிக்கும், துணி நெய்யக்கூடிய அந்த நூலை குறிக்கும். அஞ்சல் என்கிற சொல் பை போஸ்ட் என்கிறதை குறிக்கும். இல்லை இந்த செய்தி டெல்லியிலிருந்து அஞ்சல் செய்யப்படுகிறது என்கிறதை குறிக்கும். மனித மூளை என்பது டெல்லியிலிருந்து செய்தியில் அஞ்சல் செய்யப்படுகிறது என்கிற அந்த சூழலில், மொழிச்சூழலில் அந்த சொற்பொருண்மையை எளிமையாக புரிந்து கொள்கிறது. முன்னா அதோ அஞ்சல் என்கிற சொல்லுக்கு முன்னால் வரக்கூடிய அல்லது பின்னால் வரக்கூடிய அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய தொடர்களை கொண்டு மனித மூளை அஞ்சல் என்கிற சொல் எந்த பொருண்மையை நமக்கு உணர்த்துகிறது என்பதை சொல் எளிமையாக சுட்டுகிறது, புரிந்து கொள்ள முடியும். இந்த கடிதம் அஞ்சல் செய்யப்படுகிறது என்கிற நிலையில் அந்த இடத்தில் அஞ்சல்கிற சொல் என்ன பொருண்மையை நமக்கு சுட்டுகிறது என்பதை எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். அப்போ வெறுமனே நம்ம பார்க்கும்போது ஒரு சொல் அகராதி, அச்சு அகராதிகளில் பார்த்தீர்களானால் ஒரு சொல்லுக்கு அதனுடைய பொருள் மட்டுமே தான் இருக்குமே தவிர அந்த பின்புல அறிவு என்று சொல்லக்கூடிய மென்டல் லெக்சிகன் சார்ந்த பண்பு கூறுகள் எதுவும் அதில் இடம்பெறாது. அப்ப இதை எப்படி வேறுபடுத்தி காமிப்பது? செய்தி அஞ்சல் செய்யப்படுகிறது என்பது, புத்தகம் அஞ்சல் செய்யப்படுகிறது என்பதை, இந்த இரண்டு வேறுபாடுகளை எப்படி மனித மூளை நமக்கு புரிந்து கொள்கிறது என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். அப்பொழுதுதான் அதை கணினிக்கு நம்ம ஏற்ற வகையில் சொல்லிக் கொடுக்க முடியும். அப்போ இதுல ப இதுல இந்த உருவாக்க அகராதியினுடைய பல்வேறு வகையான அமைப்புகள், பெயர்நிலை அமைப்பு, பண்பமைப்பு, மரபு அமைப்பு, இது சார்ந்த விஷயங்களில் பல ப கூறுகள் சார்ந்து இருக்கு இருக்கிறது. ஒரு சொல்லுக்கு அதனுடைய பண்பு என்ன, அதனுடைய பயன்பாடு என்ன, அதனுடைய கிரியேட்டர் யாரு, மூலப்பொருள் என்ன, எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது, அதனுடைய வடிவம் என்ன, இவை சார்ந்த எல்லா செய்திகளின் ஊடாக இவற்றை நாம் எளிதாக இனங்காண முடியும். புதிதாக ஒரு பொருளை பார்க்கிறோம் எனில், இப்போ கைபேசி புதிதாக பார்க்கக்கூடிய ஒரு நபர் கைபேசி மட்டும் பார்க்கலாம், இல்லை அதற்கு நம்ம ஒரு பொருளை சுற்றும் பொழுது பொருளை மட்டும்தான் நம்ம உணர முடியுமே தவிர அதனுடைய பயன்பாடு என்ன, அதனுடைய வடிவம் என்ன, அதனுடைய கலர் என்ன, இதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்வதே கிடையாது. எந்த ஒரு காலத்திலும் ஒரு சொல்லை நாம் புதிதாக கற்கும் பொழுது அந்த சொல்லினுடைய பொருளை மட்டுமே தான் நாம் கற்றுக்கொள்கிறோமே தவிர அதனுடைய பண்பு கூறுகளை எதுவும் நாம் கற்றுக்கொள்வதே கிடையாது. இந்த பண்பு கூறுகள் இதனுடைய இந்த பண்பு கூறுகளை உள்ளடக்கிய ஒரு விஷயம்தான் மெண்டல் லெக்சிகன் என்பது. இது இதனூடாகத்தான் ஒரு சொல்லுடைய சொற்பொருளை நாம் எளிதாக உணர்கிறோம்.
கொஞ்சம் சீக்கிரம் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கணும், இன்னொரு மூணு நிமிஷம்.
இந்த இந்த வடிவங்களை எளிமையாக இந்த வடிவங்களின் ஊடாக விளக்குவதுதான் இந்த உருவாக்க அகராதி, சொல்வலை, இது மாதிரியான அமைப்புகள். இவற்றின் ஊடாக, இவற்றில் உள்ள தரவுகளின் ஊடாக நாம் ஒரு சொல்லுடைய சொற்பொருள் மயக்கமின்மை மயக்கம் இல்லாமல் கணினிக்கு எளிதாக நம்மளால் கற்பிக்க முடியும். நிறைவாக, சொற்களை கற்கும் பொழுது மனித மூளை புரிந்து கொள்வது பொருளை மட்டுமல்ல, அதனோடு சேர்ந்த மொழி சூழலையும் தான். கணினியின் மூலம் ஒரு முழுமையான மொழிபெயர்ப்பினை அச்சு அகராதிகளை மட்டும் கொண்டு செய்ய முடியாது என்பதும், அச்சு அகராதிகள் கூறுகளுடன் கூடிய பொருளை புரிந்து கொள்ள பயன்படும் மூளை அகராதியின் கூறுகளை எல்லாம் புரிந்து கொண்டால் மட்டுமே கணினி மொழிபெயர்ப்பிற்கான இது வகையான அகராதி அமைப்புகளை உருவாக்க இயலும். நன்றி.
இப்பொழுது உங்களுடைய வினாக்கள் அல்லது உங்களுடைய கருத்துக்கள் ஆகியவற்றை பகிர்ந்து கொள்ளலாம். உங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு தயவு செய்து கேள்வி வினாக்களை கேட்கலாம்.
டாட் காம் எனும் இணைய இதழின் ஆசிரியர் குழுவில் ஒருவர். ஜப்பானில் கணினித்துறையில் பணிபுரிந்து வருகிறேன். இதில் அஞ்சல் ஒன்று சொன்னீங்க, டெல்லியிலிருந்து செய்தி அஞ்சல் செய்யப்படுகிறது அப்படின்னு, அது என்ன அர்த்தம்னு சொல்ல முடியுமா?
என்ன அர்த்தம்?
ரிலே.
ரி ரிலே பண்ணது அந்த பொருளை சொல்கிறாரு.
ஓகே, நான் கடிதம் அப்படின்னு புரிஞ்சிட்டோம்.
இல்லை, இரண்டு பொருள்கள் உண்டு. அஞ்சல் போய் ஒரு கடிதம்ங்கிற ஒரு பொருள் இருக்குது. பை அஞ்சல் செய்யப்படுகிறது மீன் டெலிகாஸ்ட், பிராட்காஸ்ட், சாரி அஞ்சல் ரிலே.
ரிலேங்க அதாவது நீங்கள் கடிதமாகவும் போஸ்ட் பண்ணுறோன்னு சொல்கிறோம் இல்லையா, காகிதமாக எடுத்து பர செய்யவும் செய்யலாம்.
அதாவது ஆ.
நீங்கள் ஒலிபரப்புறது மாதிரி அஞ்சல் செய்யறது,
பிரதமருடைய உரை டெல்லியிலிருந்து
ரிலே
அஞ்சல் செய்யப்படுவது ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு? அதுக்கு அஞ்சல் அஞ்சல் எப்படி பொருள் சரியா வருமா?
நான் இதை வந்து அந்த பொருளுடைய சொற்பொருள் மயக்கங்களை வேறுபடுத்தி காமிப்பதற்காக இந்த சொல்லை கையாண்டிருக்கேனே தவிர வேற ஒன்றும் இல்லை.
அந்த சூ சூழலை.
இந்திய சூழலில், Tamil சூழலில் இது வழக்கமாக பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்.
சரி, இதில் இந்த ஆய்வில் உங்களோட முடிவு வந்து கம்ப்யூட்டர் புரிஞ்சிக்கக்கூடியது ஜெனரேட்டிவ் லெக்சிகன் மட்டும்தான் அப்படிங்கிறது தான் உங்களோட முடிவா?
இல்ல, அப்படி இல்லை, அப்படி இல்லை, தவறானது. நான் அப்படி சொல்லவே இல்லை.
ஓகே
கணினி ஒரு சொல்லை வந்து மனித மூளை எப்படி புரிந்து கொள்கிறது என்கிற அந்த அமைப்பை விளக்குவதற்கு பல பலவேறான வகைகள் இருக்கிறது. அதுல சொல் சொல்வலை என்பது வேர்ட்நெட் என்பது ஒண்ணு, இரண்டாவது வகை உருவாக்க அகராதி. இது இது தவிர பிற வகைகள் இருக்குது. நான் இரண்டு வகைகளை மட்டும் எடுத்து இங்க நான் விளக்கி இருக்கிறேன், அவ்வளவுதான்.
ஓகே, அதில் பல கூறுகளில் இரண்டை மட்டும் விளக்கியிருக்கீங்க, இன்னும் நிறையா இருக்கு மொத்தம்.
எஸ், நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
ஓகே, இதில் நீங்கள் என்ன ஆய்வு பண்ணீங்கன்னு சொல்ல முடியுமா?
ஒரு சொல்லினுடைய பொருளை மனித மூளை எப்படி புரிந்து கொள்கிறது என்பதை நம்ம இதனூடாக விளக்க முடியும். அதை புரிந்தா மட்டும்தான் நம்ம வந்து கம்ப்யூட்டருக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், கணினிக்கு புரியுற மாதிரி அதை சொல்ல முடியும்.
இப்போ அஞ்சலுக்கு வந்து கேட்டாங்க, டெல்லியிலேருந்து ரிலே பண்ணப்படுகிறது, இது தபாலில் தான். இது அஞ்சல், இந்த ரெண்டுமே வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல மாற்றப்படுவது. அது தபால் துறையாக இருந்தாலும் தபாலில் போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா கூட ஒரு பொருள் அங்கேருந்து போகுது, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகுது. டெல்லியிலேருந்து ரிலே பண்ணுறாங்க, அஞ்சல் செய்யப்படுகிறதுனா கூட அது மாற்றப்படுகிறது. அதான் ரெண்டுக்குமே உள்ள அடிப்படையான பொருளே அதுதான். அதனால் ரெண்டும் ஒன்று தான். இந்தந்த வானொலி நிலையங்கள்லாம் அஞ்சல் செய்யும்.
ஆமாம்,
இப்போ வந்து குடியரசுத் தலைவர் பேசுகிறாருன்னா ஒன்று அங்கேருந்து இந்த நேரத்தில் இந்த இது டெல்லியிலேருந்து பேசுகிறாங்க, அவங்க மற்ற வானொலியெல்லாம் வந்து வானொலி நிலையங்கள் வந்து அஞ்சல் செய்யும்பாங்க.
அஞ்சல்.
அது மாற்றப்படுகிறதுங்கிறதான், அஞ்சல்ங்கிறதும் மாற்றப்படுகிற ஒரு போஸ்ட் இன்னொரு இடத்துல ஆ ஒரே இதுதான்.
சரி, நம்ம இதோட முடித்து கொள்ளலாம்.
இல்லை, அதே தாங்க. அதை நண்பர் சொன்ன மாதிரி பரிமாற.
நன்றிங்க. இனி ஒரே ஒரு கேள்வி.
சென்னை பல்கலைக்கழகத்தில் இப்போ முனைவர் பட்டம் இப்போ தான் முடிச்சிருக்கேன். ஸோ உங்களோட ஸ்லைட்ஸில் வந்து ஒரு இடத்துல வந்து மனித மூளை ஒரு சொல்லின் பொருளை புரிந்து கொள்ளும் போது பொருளை மட்டும் புரிந்து கொள்ளாமல் அதோட சூழலையும் சேர்த்து தான் கற்றுக்கொள்ளுது அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு வந்து ஒரு டவுட், அதில் ஒரு சொல்லோட பொருளை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முதல்ல மனித மூளை சொல்லோட பொருளை பார்க்குமா சூழலை பார்க்குமா?
இல்ல, ஒரு நீங்க வந்து முதல்ல அந்த ஒரு சொல்லினுடைய வடிவம் சார்ந்த ஒரு குறியீடு தான். ஒரு சொல்லுக்கு இன்னொரு குறியீடு இருக்குது. அது
இல்லை, நான் நான் என்ன நினைக்கிறேன்னா சூழலை வச்சு தான் முதல்ல அது பொருளையே புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ முதல்ல எடுத்தோன்னே பொருள் வந்து முடிவுக்கே வர முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல சூழல், அதுக்கப்புறம் தானே பொருளை பார்க்க முடியும்.